நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இப்படி சொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இவரோட முழு பேரை நான் சொல்கிறேன், முடிஞ்சால் கண்டுபிடிங்க. காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. இவரோட முழு பேரை சொன்னால் நிறைய பேருக்கு நான் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் இந்த நேம் வந்து யாரும் இவரோட முழு நேமை சொல்ல மாட்டாங்க. இவரோட நேமை எப்படி கூப்பிடுவாங்கன்னா பேரறிஞர் அண்ணா அப்படி தான் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே இவரை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இவரை பற்றிய ஒரு புக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புக்கோட நேம் என்னென்னா பேரறிஞர் அண்ணா வாழ்வில் அரிய நிகழ்வுகள். இந்த புக்கை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புக்கை எழுதுனது யாருன்னா செல்வி சிவகுமார்ன்றவங்க தான் எழுதியிருக்காங்க. இந்த புக்கை வந்து வெளியிட்டவங்க, அதாவது பப்ளிஷ் பண்ணவங்க யாருன்னா அருணாவின் பப்ளிகேஷன், அருணா பப்ளிகேஷன். இவங்க தான் வந்து இந்த புக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புக்கில் என்ன சொல்ல வராங்கன்னா, பேரறிஞர் அண்ணாவோட வாழ்க்கையில் அரிய நிகழ்வுகள், அவர் பார்த்த அரிய நிகழ்வுகள், ஒருத்தங்களை மீட் பண்ணதாகட்டும், அந்த மாதிரி ஒரு அரிய நிகழ்வுகளை பற்றி இந்த புக்கில் எழுதியிருக்காங்க. அண்ணா ஒரு டைம் வந்து ஈரோட்டில் வந்து டிகேஎஸ் சகோதரர்கள் அவங்களோட வந்து நாடகம் நடந்துச்சு. அங்கே வந்து இவரும் அண்ணாவும் நடிக்க போயிருந்தார். அங்கே வந்து எஸ்எஸ் ராஜேந்திரன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவரும் நடிச்சிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணா வந்து இங்கே ட்ராமா நடிக்க வராரு அப்படின்னு எஸ்எஸ் ராஜேந்திரனுக்கும் ஒரு தகவல் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா, கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் இருக்கார். எஸ்எஸ் ராஜேந்திரனை வந்து அவருக்கு போய் நீங்கள் மேக்கப் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்எஸ் ராஜேந்திரன் வந்து பயத்தோடே போய் போகிறாரு. ஏன்னா அண்ணா வர போகிறாரு, இவருக்கு மேக்கப் போட்டால் லேட் ஆயிருமா அப்படின்னு போய் வேண்டா வெறுப்போட போகிறாரு. அப்போ வந்து அங்கே உக்காந்துட்டு இருக்கிறவர் வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி வேண்டா வெறுப்பாக மேக்கப் போடுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, அண்ணா வரேன்னு இருக்காரு, உங்களுக்கு நான் மேக்கப் பிடிச்சிட்டு போகிறதுக்குள்ளே நாடகமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அங்கே உக்காந்துட்டு இருந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இன்னும் நாடகம் ஆரம்பிக்கல, இன்னும் அண்ணா ஸ்டேஜே போகல அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் தான் அந்த அண்ணா, நான் தான் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாவோட அரசியல் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு நிகழ்வாக தான் கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அண்ணா போகிறாரு. அங்கே யார் வருதுன்னா ஜிடி நாயுடுவும் வராரு. அங்கே வந்து அந்த நிகழ்வுக்காக வராரு. அப்போ ஜிடி நாயுடு என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து பெரியார்கிட்டேருந்து வந்த உடனே தனிக்கழகம் கண்டு நீங்கள் வந்து நல்ல செல்வாக்கு அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு வந்து அண்ணாவை பார்த்து சொல்கிறாரு. அப்போ அண்ணா வந்து சிரிக்கிறாரு. ஜிடி நாயுடு கிட்ட கேட்குறாரு. என்னென்னு கேட்குறாருன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து திமுகவை பற்றி திமுகவுக்கு எதிராக நீங்கள் வந்து பேசுனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா அப்படின்னு வந்து அண்ணா கேட்குறாரு. அதுக்கு நீ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா வந்து நான் பல கிராமங்களுக்கு போய் மேடை அமைச்சு காங்கிரஸ் அரசு வந்து மக்களுக்கு தேவையானது எதுவுமே செஞ்சு கொடுக்கல, அவங்க வந்து இந்த உணவு பிரச்சனைக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்கல, அந்த மாதிரி நான் பல விதமாக தூண்டி விடுவோம் மக்களை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஜிடி நாயுடு என்ன கேட்குறாருன்னா, என்னை பற்றி நீங்கள் என்ன பேசுவீங்க அப்படின்னு அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜிடி நாயுடு மனசு வச்சா மக்களோட குறை எல்லாமே தீர்த்து வைக்கலாம், அவர் பணத்தை கொடுத்து தீர்த்து வைக்கணும்னு தேவையில்லை, அவர்கிட்ட நிறைய தானியங்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன், மக்களை தூண்டி விடுவேன், மக்களோட கூட்டம் வந்து உங்களோட கோபால் பாக்கியில் வந்து புகுந்து உங்கள் கம்பெனியை சூறையாடிடுவாங்க அப்படின்றாரு. அதை கேட்ட ஜிடி நாயுடு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து மக்களை வந்து உணர்ச்சி தூண்டுற பேச்சு வந்து உங்களது அருமையாக இருக்குது, உங்களோட அரசியல் தன்மை சூப்பராக இருக்குது அப்படின்னு ஜிடி நாயுடு பாராட்டுறாரு. வந்து மூட நம்பிக்கை ஒழிய வந்து நிறைய போராடிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வீட்டில் ஒரு மூட நம்பிக்கை நடந்திருக்கு. அதை பற்றி அவங்க வந்து இந்த புக்கில் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அண்ணா வந்து எப்பயுமே நைட் நேரத்தில் தான் அந்த படைப்புகள் எழுதுவார், ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ என்ன ஆகுதுன்னா, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படின்ற வந்து நாடகத்துக்கு வந்து காட்சியை வந்து எழுத்து வடிவில் எழுதிட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து பிரதி எடுக்கிறதுக்கு, காப்பி பண்ணுறதுக்காக லக்ஷ்மணன்றவரை வந்து KR Ramasamy அனுப்பி வைக்கிறாரு அண்ணா கிட்ட. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, விடிய விடிய அந்த காட்சிகளை வந்து எழுத்து வடிவில் அண்ணா எழுதிட்டு இருக்காரு. அப்போ எழுதிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பார்த்தா இந்த லக்ஷ்மணன்ற இளைஞருக்கு வந்து பசி, ரொம்ப பசி எடுத்து யாருமே வந்து சாப்பிட்றீங்களான்னு கேட்கறதுக்கு அங்கே ஆள் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பசி வந்து அண்ணாவோட கண்ணில் நல்லாவே தெரியுது. அப்போ அண்ணா வந்து அவங்களோட சித்தியை கூப்பிட்டு, ஏன் உணவு ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இன்னும் காக்காவுக்கு உணவு வைக்கல அப்படின்றாரு. சரி, காக்காவுக்கு அவங்க வந்து போய் காக்காவுக்கு உணவு வச்சுட்டு வந்து இவருக்கு லக்ஷ்மணன்றவருக்கும் அண்ணாக்கும் உணவு கொடுக்குறாங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே இந்த லக்ஷ்மணன்றவருக்கு வந்து அண்ணா கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. ஆனால் அவருக்கு வந்து அண்ணா கிட்ட வந்து கேள்வி கேட்குறது, அந்த கேள்வியை கேட்குறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குது, ஒரு விதமான பயமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி மனசில் தைரியத்தை வளர்த்திட்டு அண்ணா கிட்ட போய் கேட்குறாரு. கேட்கலான்னு டவுட் கேட்கும்போது அண்ணாவே கண்டுபிடிச்சாரு, இதுக்காக தான் கேட்குறான் அப்படின்னு. இந்த காக்காவுக்கு வச்ச மூட நம்பிக்கையை பற்றி தானே கேட்குறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாரு இந்த லக்ஷ்மணன்ற இளைஞர். அப்போ வந்து அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூட நம்பிக்கை வந்து என் வீட்டில் மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் முழுக்குமே இருக்குது, இதெல்லாம் மாற்றணுன்னா இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு அவர் வீட்டில் நடந்த மூட நம்பிக்கையை பற்றி இந்த இதில் கொடுத்துருக்காங்க. இதே போல் வேறு ஒரு புத்தக பகிர்வில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.